அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கடந்த தேர்தலில் இந்திரா காந்தி தன்னுடைய பிரதமர் பதவியை இழந்து எதிர்க்கட்சி தலைவராக ஆவதற்கு திமுக மிக முக்கிய காரணமாக இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1977 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 39 சீட்டில் 34 சீட்டுகள் அதிமுக கூட்டணிக்கு கிடைச்சிச்சு. அதாவது அதிமுக மற்றும் இந்திரா காங்கிரஸுடைய கூட்டணிக்கு கிடைச்சிச்சு. அதிமுக இந்திரா காங்கிரஸுடைய கூட்டணியில் இந்திரா காங்கிரஸுக்கு 15 சீட்டுகள் கிடைச்சிச்சு. அதுக்கு காரணம் தன்னுடைய செல்வாக்கு தான் அப்படின்னு எம்ஜிஆர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதன் காரணமாக வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எதுக்கு இந்திரா காங்கிரஸை தூக்கி சுமக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாரு எம்ஜிஆர். சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைச்சு போட்டியிடலான்னு தூது வந்த இந்திரா காங்கிரஸாரை நாசுக்கா தவிர்த்துட்டாரு எம்ஜிஆர். இந்திரா காங்கிரஸுக்கு தன்னுடைய கூட்டணியில் இடம் இல்லைங்கிறப்ப ஜனதாவுக்கு மட்டும் எப்படி இடத்த கொடுப்பாரு? அதனால் ஜனதா அணியோடையும் எம்ஜிஆர் கூட்டணிக்கு தயாராக இல்லை. அவருடைய கவனம் முழுக்க இடதுசாரிகள் மீது இருந்துச்சு. அதிகம் ஆசைப்படாத அவங்களுக்கு ஒரு சில இடங்களை ஒதுக்கிட்டு தான் கூட இணைச்சிக்கலாம் அப்படின்னு கணிச்சார் எம்ஜிஆர். அந்த கணிப்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய விஷயத்தில் பொய்த்து போனது. சட்டமன்ற தேர்தல் விஷயத்தில் தங்களை முறையாக நடத்தலை அப்படின்னு அறிக்கையை வெளியிட்டுட்டு அதிமுகவிலிருந்து வெளியேறிவிட்டது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. எஞ்சி இருப்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமே. அவங்களும் அப்போது திமுகவுடைய கூட்டணியில் இருந்தாங்க. அவங்கள தன்னுடைய கூட்டணிக்கு அழைப்பதற்கு தருணம் பார்த்துக்கிட்டு இருந்தார் எம்ஜிஆர். அந்த நேரத்தில் திமுக அணியிலையும் பலத்த குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. திமுக ஜனதா இடையேயான உறவில் கடுமையான விரிசல்கள் ஏற்பட்டுச்சு. பிரதமர் மொரார்ஜி தேசாய்க்கு திமுகவுடன் கூட்டணி அமைக்க விருப்பம் இல்லை. அதே நேரத்தில் அந்த கூட்டணியில் இருந்த சரண் சிங், சந்திரசேகர் போன்ற முக்கிய தலைவர்களுக்கு கலைஞர் கருணாநிதியுடன் கரம் கோப்பதில் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. ஆனாலும் மொரார்ஜி தேசாவுடைய பாராமுகம் மற்ற தலைவர்களை முடிவெடுக்க முடியாமல் கட்டி போட்டு வச்சிருந்துச்சு. தவிரவும் நம்ம மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கும், தமிழகத்தில் திமுகவை விட அதிக வெற்றி பெறலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது திமுகவுடைய தயவு இல்லாமலே தனித்தே போட்டியிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தாங்க தமிழகத்தில் இருந்த ஜனதா கட்சியுடைய தலைவர்கள். அதே போல் மக்களவை தொகுதியில் குறைவான இடங்களை தங்களுக்கு ஒதுக்கிவிட்டதாக அதிருப்தியில் இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் அணி அமைப்பது லாபகரமாக இருக்குமா அப்படின்னு யோசிக்க தொடங்கினாங்க. மக்களவை தேர்தலில் தமிழகத்தில் அவங்களுக்கு கிடைத்த இடம் 0. மார்க்சிஸ்டுகளுடைய மனப்புழுக்கம் எம்ஜிஆருடைய கவனத்துக்கு வந்து சேர்ந்துச்சு. அதிமுகவிலிருந்து முக்கிய தலைவர்கள் சிலரை அனுப்பி மார்க்சிஸ்டுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த எம்ஜிஆர் ஏற்பாடு பண்ணார். எம்ஜிஆருடைய முயற்சிக்கு உடனே பலன் கிடைச்சிச்சு. திமுகவை புறக்கணிச்சு விட்டு மார்க்சிஸ்டுகள் எம்ஜிஆர் கூட கூட்டணி அமைச்சாங்க.
இது தமிழ்நாட்டு அரசியலில் பலத்த ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. காரணம் என்னன்னா, மார்க்சிஸ்டுகள் கடுமையாக எதிர்த்த எமர்ஜென்சியை நல்லது சரின்னு சொல்லி ஆதரித்தவர் எம்ஜிஆர் இப்போ அவங்க கூடயே போய் அணி சேர்றாங்க அப்படிங்கிறது தமிழக அரசியலில் ஒரு பலத்த ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. அதே நேரம் மக்களவை தேர்தல் அப்படிங்கிறது இந்திரா காங்கிரஸை எதிர்க்க ஒரு நல்ல வாய்ப்பாக நினைச்சாங்க மார்க்சிஸ்டுகள். அதனால் அவங்க திமுகவுடைய கூட்டணியில் இருந்தாங்க. ஆனால் சட்டமன்ற தேர்தல் அப்படியான பிரச்சனை இல்லை. திமுக செய்யக்கூடிய தவறுகளை 1969வது ஆண்டிலிருந்தே சுட்டி காட்டி வர்றாங்க மார்க்சிஸ்ட் கட்சியினர். தவிரவும் திமுகவுடைய முக்கிய தலைவர்கள் மீது சுமத்தப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் மீது சர்க்காரியா கமிஷன் விசாரணை செய்து கொண்டிருக்கும் போது மறுபடியும் திமுகவை ஆட்சியில் அமர வைக்க முடியாது அப்படிங்கிறது தான் மார்க்சிஸ்ட் கட்சியினருடைய நோக்கமாக இருந்துச்சு. ஆக மத்தியில் இந்திரா காந்தியை மறுபடியும் பிரதமர் ஆக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திமுகவோட கூட்டணி அமைச்ச மார்க்சிஸ்டுகள் சட்டமன்ற தேர்தலில் திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதிமுகவோட தேர்தலில் போட்டியிட்டாங்க. இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியோட மட்டும் கூட்டணி வச்சுக்கிட்டு தேர்தலை சந்திச்சது திமுக. அந்த கட்சிக்கு திராவிடர் கழகத்துடைய ஆதரவு மட்டும்தான் இருந்துச்சு. பெரியார், அண்ணா ஆகியோருடைய உயர்நாடி கொள்கையான வகுப்பு வாரி இடஒதுக்கீடே தேவையில்லை அப்படின்னு வலியுறுத்தக்கூடிய aiadmk பதவிக்கு வருமானால் தாழ்த்தப்பட்ட மக்களின் எதிர்கால வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடும். ஆகவே திமுகவுக்கே வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு வாக்காளர்களை கேட்டுக்கொண்டாரு திராவிடர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் கி. வீரமணி. இந்த சூழ்நிலையில இந்திரா காங்கிரஸை உதறி தள்ளிவிட்டு மார்க்சிஸ்டுகளுடன் அணி அமைத்துக் கொண்டது அதிமுக. அதனால இந்திரா காங்கிரஸும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் கரம் கோத்து களம் இறங்குச்சு. ஆக திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, இந்திரா காங்கிரஸ் கூட்டணி, ஜனதா அப்படிங்கிற 4 முனை போட்டி தமிழகத்தில் 1977 நடந்த சட்டமன்ற தேர்தலில் நடந்துச்சு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 200 தொகுதிகளை தாங்கிட்ட வச்சுக்கிட்டு 20 தொகுதிகளை கம்யூனிஸ்டுகளுக்கும் மீதி இருக்கிற 14 தொகுதிகளை முஸ்லீம் லீக் மற்றும் உதிரி கட்சிகளுக்கு ஒதுக்கீடு செஞ்சிச்சு. திமுக அணியில பெரிய கட்சிகள் எதுவும் இல்லாததால 230 தொகுதிகளை தனக்கு எடுத்துக்கிட்டு 3 தொகுதிகளை மட்டும் உதிரிகளுக்கு ஒதுக்குச்சு திமுக. கிள்ளியூர் தொகுதியில் போட்டியிட்டவர் காங்கிரஸ் தியாகி பொன்னப்ப நாடாருடைய மகன். ஆகவே அந்த தொகுதியில திமுக சார்பில் வேட்பாளர் நிறுத்தப்படலை. இந்திரா காங்கிரஸ் கூட்டணியில 198 இடங்கள் இந்திரா காங்கிரஸுக்கும் மீதி 32 இடங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் ஒதுக்கப்பட்டு தேர்தலை சந்திச்சாங்க. ஜனதா கட்சி 233 தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்துச்சு. அது போக 27 மே 1977 அன்னைக்கு மக்கள் திமுகவுடைய பொதுக்குழு கூடுச்சு. பலத்த ஆலோசனைகளுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதில்லை அப்படின்னு முடிவு செய்யப்பட்டுச்சு. அதே நேரம் அறிஞர் அண்ணாவுடைய கொள்கைகளை ஏற்று கலைஞரின் திமுகவை எதிர்க்கும் அனைத்திந்திய அதிமுகவுக்கு தங்களுடைய ஆதரவை தருவோம்னு சொன்னிச்சு. இத்தனைக்கும் மக்கள் திமுகவுக்கு தமது கூட்டணியிலிருந்து 10 தொகுதிகளை ஒதுக்கி தருவதாக வாக்குறுதி கொடுத்தாரு எம்ஜிஆர். ஆனால் அந்த கட்சி அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையாத காரணத்தால அதை மறுத்துவிட்டதாக நெடுஞ்செழியன் அறிவிச்சார்.
அதே நேரம் தினத்தந்தியுடைய அதிபர் சி.பா. ஆதித்தனார் சாத்தான்குளம் தொகுதியில் அதிமுகவுடன், அதாவது அதிமுகவுடைய ஆதரவுடன் சுயேட்சையாக போட்டியிட்டார். அதே நேரம் எல்லா கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருச்சு. கழக மாமணிகள் வெற்றி பெற்றிட ஓயாது உழைத்திட வாராய் என் உடன்பிறப்பே, உன் உழைப்பில் தான் இருக்கிறது கழகத்தின் வெற்றி, உன்னைத்தான் நம்பியிருக்கிறது இந்த கழகம் அப்படின்னு தன்னுடைய கட்சி தொண்டர்களை கேட்டுக்கொண்டார் கலைஞர் கருணாநிதி. எமர்ஜென்சி காலத்தில் திமுக சந்தித்த கொடுமைகள், தாக்குதல்களை பட்டியலிட்டதோடு 9 ஆண்டு கால திமுக அரசுடைய சாதனைகளையும் எடுத்து சொல்லி பிரச்சாரம் செஞ்சிச்சு திமுக. அதிமுக அணியோ கூடுதல் உற்சாகத்தோட களத்தில் இறங்குச்சு. மக்களவைத் தேர்தலின் போது கடைபிடித்த அதே அணுகுமுறைதான். பிரச்சார மேடைகளில் கருணாநிதி உள்ளிட்ட அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை பற்றி விரிவாக பேசப்பட்டுச்சு. கடந்த தேர்தலில் திமுகவின் முறைகேடுகள் பற்றி மூச்சு கூட விடாத மார்க்சிஸ்டுகள் திடீர் ஞான உதயத்துடன் திமுகவையும் அதனுடைய ஆட்சியில் நிலவிய பிரச்சனைகளையும் விமர்சனம் செஞ்சாங்க. உண்மையிலேயே திமுகவை விமர்சிக்க மார்க்சிஸ்டுகளை விட கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அதிக உரிமை இருக்கு. காரணம் என்னன்னா, புகார்களை தயாரித்து கொடுத்தது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான். புகார்களை விசாரிக்க ஆணையிட்ட இந்திரா காங்கிரசுக்கும் ஓரளவு உரிமை இருந்துச்சு. ஆகவே அந்த கட்சிகள் திமுகவை எதிர்த்து கடுமையான பிரச்சாரத்தில் ஈடுபட்டன. மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மாநில ஆட்சியையும் தங்களிடமே ஒப்படைப்பார்கள் தமிழக மக்கள் அப்படின்னு உச்சபட்ச நம்பிக்கையுடன் ஜனதா கட்சியினர் பிரச்சாரம் செஞ்சாங்க. 4 திசையில இருந்தும் பிரச்சார புயல்கள் வீசி முடித்த பிறகு 12 ஜூன் 1977 மற்றும் 14 ஜூன் 1977 ஆகிய 2 நாட்களில் தமிழக சட்டமன்றத்துக்கான தேர்தல் நடந்துச்சு. மறுநாள் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டுச்சு. தமிழகத்தில் வலிமை வாய்ந்த பாரம்பரியம் மிக்க கட்சிகளெல்லாம் தூக்கி பரண மேலே வச்சு விட்டு ஆட்சி நாற்காலியை தம் வசம் ஆக்கிக்கிட்டாரு எம்ஜிஆர். இத்தனைக்கும் அதிமுக நிறுத்திய வேட்பாளர்களில் பெரும்பாலானோர் புதியவர். அரசியல் களத்துக்கு அப்போதுதான் அறிமுகமானவர்கள். அவங்களை எதிர்த்து நின்றவர்கள் அத்தனை பேருமே அரசியலில் பழுத்த அனுபவம் பெற்றவர்கள். அதிமுக சந்தித்த முதல் சட்டமன்ற பொதுத் தேர்தலிலேயே 130 இடங்களை கைப்பற்றி ஆட்சியை கைப்பற்றுச்சு. அதிமுகவுடைய கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கட்சிக்கு 12 இடங்கள் கிடைச்சிச்சு. மக்களவைத் தேர்தலில் பலத்த தோல்வியை சந்திச்சிருந்த திமுகவுக்கு இந்த முறையும் தோல்வியை மிஞ்சிச்சு. ஒற்றை மக்களவை தொகுதியை மட்டும் வச்சிருந்த திமுகவுக்கு இப்போது 48 சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைச்சாங்க. தமிழ்நாட்டில் இனி திமுகவுக்கு இடமே இல்லை அப்படின்னு திட்டமிட்டு பரப்பப்பட்ட இந்த பிரச்சாரத்தை இந்த தேர்தல் முடிவுகள் பொய்யாக்கிடுச்சு அப்படின்னு தேர்தல் முடிவுகள் பற்றி அறிவிச்சாரு கலைஞர் கருணாநிதி. 2 முக்கியமான கட்சிகளை தவிர இந்திரா காங்கிரஸ் கட்சிக்கு 27 தொகுதிகளும் இந்திய கம்யூனிஸ்டுக்கு 5 தொகுதியும் கிடைச்சிச்சு. தனித்து போட்டியிட்ட ஜனதாவுக்கு 10 இடங்கள் கிடைச்சிச்சு. எஞ்சிய தொகுதிகளை உதிரி கட்சிகளும் சுயேட்சைகளும் பெற்றாங்க.
எம்ஜிஆர் அருப்புக்கோட்டையிலிருந்தும் கலைஞர் கருணாநிதி அண்ணா நகர்ல இருந்தும் வெற்றி பெற்றிருந்தாங்க. இனி அமைச்சரவை அமைப்பது தான் பாக்கி. எம்ஜிஆர் தயாரித்த அமைச்சரவை பட்டியலில் பல அதிர்ச்சிகள் காத்திருந்தன. அது என்னங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.